Hi friends, welcome to ARK Vasanthi கிரியேட்டர்ஸ்லேருந்து Ananthalakshmi பேசுகிறேன். நாம் இன்றைக்கி மைசூர் ரசம்னு பார்க்கலாம். மைசூர் ரசம் வெண்டைக்காய் கூட்டு பார்க்கலாம். வெண்டைக்காய் கறி பண்ணியிருக்கோம், வெண்டைக்காய் சாம்பாரில் போடுவோம், வெண்டைக்காயை வந்து மோர் குழம்பு பண்ணுவோம். இன்றைக்கி நாம் வந்து வெண்டைக்காயை இது பண்ணுவோம், கூட்டு பண்ணுவோம். அதுக்கு மைசூர் ரசத்துக்கு வந்து முதல்ல என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்துக்குவோம். அதுக்கு 2 ஸ்பூன் தேங்காய் போட்டுக்கணும். 2 ஸ்பூன் தேங்காய் போட்டுருக்கேன், எடுத்துட்டுருக்கேன். கொத்தமல்லி வேற 2 ஸ்பூன் போட்டுக்கலாம் நல்லா. அதுக்கு அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் துவரம்பருப்பு போட்டுக்கிறேன். மிளகு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம ஏற்கனவே வந்து வரமிளகா வச்சுட்டு இருக்கோம். இதை வறுத்துட்டுருவோம். நான் வறுத்துட்டு வச்சு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அரைச்சிக்கலாம் அதை. இப்போ பாருங்கள், அரை நெல்லிக்காய் சைஸ்க்கு புளித்தண்ணி கரைச்சி வச்சுட்டு இருக்கேன். தக்காளி பழத்தை போட்டுக்கலாம். தக்காளி பழம், உப்பு, பெருங்காயம் போட்டு நல்லா கொதிக்க வைக்கலாம். உப்பு போட்டுக்கிறேன். பெருங்காயம் போட்டுக்கிறேன். தக்காளி பழம் போடுறேன். நல்லா கையில் அப்படியே கசக்கி விட்டுருவேன் தக்காளி பழத்தை.
ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். அது புளித்தண்ணி கொதிக்கட்டும், பச்சை வாசனை போக. அதுக்குள்ள நான் மைசூர் ரசத்துக்கு அரைச்சி வந்துடும். வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, கொஞ்சோண்டு துவரம் பருப்பு, அரை ஸ்பூன் துவரம் பருப்பு, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1.5 ஸ்பூன் கொத்தமல்லி வேற, மிளகு ஒரு அரை ஸ்பூன், ஜீரகம் வந்து இது வறுக்கக்கூடாது, அதனால் பச்சையாக போட்டுருவோம். அரை ஸ்பூன் போட்டுருவோம். அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கிறேன். ஒரே ஒரு எனக்கு காரம் போடும் ஒரு மிளகா போட்டுருக்கேன். உங்களுக்கு காரம் தேவையான நீங்கள் போட்டுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் வச்சுட்டுருக்கேன். இதை அரைச்சிட்டு வரலாம். அதுக்குள்ளே வந்து வெண்டைக்காய்க்கு இது கூட்டு பண்ணலான்ட்டு வெண்டைக்காயை அது புளித்தண்ணி வச்சுட்டுருக்கேன். இதை வெண்டைக்காயை அலம்பி இதில் நறுக்கி போட்டு சாம்பார் பொடி போட்டு உப்பு மஞ்சள் பொடி போட்டால் கூட்டு ரெடி. அதை பண்ணி காட்டுறேன். இப்போ பாருங்கள், வெண்டைக்காய்க்கு ஒரு கொஞ்சம் சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நான் புளித்தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். இதில் வெண்டைக்காய் வந்து நாலாக பொழுது நறுக்கி வச்சுட்டுருக்கேன். வெண்டைக்காயை அலம்பிட்டு இதை அதை புளித்தண்ணியில் வேக போட்டுருவோம். இது வந்து நம்ம தண்ணா பண்ணால் சாம்பார், கெட்டியாக பண்ணால் கூட்டு, அவ்வளோதான்.
சரி, நான் கொண்டு போய் வீட்டில் கொடுத்துறேன்.
வேகட்டும். இது அது கொஞ்சம் கொஞ்சம் கொதிக்கட்டும். இதில் வந்து பருப்பு போட்டு ரசத்துக்கு கரைச்சி விட்டுடலாம். இதுக்கு துவரம் பருப்பு, சாம்பார் பொடி, உப்பு, அவ்வளோதான். அது மைசூர் ரசத்துக்கு வந்து நான் அரைச்சி நின்ட்டேன். அதுலேயே 2 கை பருப்பும் போட்டுன்ட்டேன். 2 கரண்டி, இதை கரண்டியால் 2 கரண்டி பருப்பு போட்டுன்ட்டேன். இதை வந்து இதில் இப்போ தண்ணியை விட்டுடலாம். மைசூர் ரசத்துக்கு கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கும். ஏன்னா இது வந்து தெளிவாக வராது. ஏன்னா உங்களுக்கு கடலைப்பருப்பு இருக்கிறனால கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கும் ரசமே. ஒரே ஒரு கொதி வரட்டும். ஏன்னா அதை அரைச்சி விட்டுருக்கோம் இல்லையா, அதை நம்ம எல்லாம் வறுத்துன்ட்டோம். அதனால் வந்து ஒரே ஒரு கொதி மட்டும் வரட்டும். இதோ பாருங்கள், பருப்பு போட்டுன்னு இருக்கோம் பாருங்க. அதே பருப்பும் போட்டுட்டேன். இந்த கரண்டியால் 2 கரண்டி. இது வந்து புளித்தண்ணி கொதிச்சுட்டு இருக்கு வெண்டைக்காய் கூட்டுக்கு. வெண்டைக்காயை வந்து ரெண்டா ரெண்டா கீறி அப்படியே நறுக்கி இதில் போட்டுருக்கேன். புளித்தண்ணியில் உப்பு போட்டுக்கலாம். வெந்தாட்டு சாம்பார் பொடி போட்டால் இது வெந்தாட்டு சாம்பார் பொடி நமக்கு எவ்வளோ தேவை, எனக்கு 2 ஸ்பூன் போதும். எனக்கு காரமாக இருக்கும். என் சாம்பார் பொடி 2 ஸ்பூன் போடணும். ஆற்றுலேயே அரைச்சிட்டது 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஏதாவது அந்த பருப்பு வச்சுட்டு இருக்கேன், துவரம் பருப்பு போட்டுக்க வேண்டியது தான். அப்புறம் எண்ணெய், கடுகு, உளுத்து பருப்பு தாளிச்சு கொட்டினா கூட்டு ரெடி. இதுக்கு வந்து நெய்யில் தாளிச்சு கொட்டிக்கலாம். கொத்தமல்லி தழையை ஒரு கொதி வந்தோன்னா கொத்தமல்லி தழையை போட்டுக்கலாம். நான் அரைச்சிட்டு இருக்கேன் ஆற்றுலேயே சாம்பார் பொடி இருக்குது. இது 2 ஸ்பூன் போட்டால் போடணும்னா காரமாக இருக்கும். வெண்டைக்காய் வெந்துருச்சுன்னா நம்ம பருப்பையும் போட்டு சாம்பார் பொடியும் போட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வைக்கலாம். இன்னும் கொஞ்சம் வேகட்டும் வெண்டைக்காய். சாம்பாரே தான். சாம்பாருக்கு நம்ம வெண்டைக்காய்னா ஒரு 4-5 தான் போடுவோம், இவ்வளோ போட மாட்டோம் சாம்பாருக்கு. இதில் நான் ஒரு 100 கிராம் போட்டுருக்கேன் வெண்டைக்காய் கூட்டுக்கு. கொத்தமல்லி தழை போட்டுருவோம் ரசத்துக்கு. அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு, ரசத்தை அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. நான் கடா பெருங்காயம் போடுறேன். சும்மா கொஞ்சோண்டு போட்டால் போதும், அரை ஸ்பூன் போட்டுருக்கேன். அப்படியே மூடி வச்சுருவோம். கொஞ்ச நேரம் கழிச்சு தாளிச்சு கொட்டுறேன்.
கொஞ்சம் வெண்டைக்காய் வேகட்டும், காட்டுறேன். இப்போ பாருங்க, இப்போ இது சாம்பார் பொடி போட்டுக்கலாம். ஏற்கனவே உப்பு போட்டுன்ட்டேன். பருப்பு விட்டுறேன், துவரம் பருப்பு. கொஞ்சமாக தண்ணி விட்டு அனுப்பி விடலாம். அது இது ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். ஏன்னா அந்த இது போட்டுக்கோம் இல்லையா, சாம்பார் பொடி, அது ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிக்கட்டும், காட்டு. பாருங்க, இது கொதிச்சுட்டு இருக்கட்டும். இது ரசத்துக்கு தாளிச்சு கொட்டிட்டு இதை கொட்டிடுவோம். சாம்பாருக்கு இதை போட்டுன்றேன் கருவேப்பிலையை. இது கூட்டு, வெண்டைக்காய் கூட்டு, சாரி சாம்பார்ன்ட்டு. ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. இதுக்கு ஒரு ஸ்பூன் நெய் விட்டுன்ருக்கேன் ரசத்துக்கு தாளிச்சு கொட்டை, மைசூர் ரசத்துக்கு தாளிச்சு கொட்டை. கடுகு போட்டுன்றேன். கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இது ரசத்தில் விட்டுடலாம். வெண்டைக்காய் கூட்டுக்கு தாளிச்சு கொட்டிக்கலாம்.
2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயம் போட்டுக்கிறேன். இந்த கூட்டில் விட்டுலாம் வெண்டைக்காய் கூட்டு. ARK small letter subscribe பண்ணிட்டு பாருங்கோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.